ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய KVB வங்கியில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 1000+ வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா முன் அனுபவம் அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்ல. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 25,000க்கு மேலே உங்களுக்கு சேலரியுமே வந்து வரும். எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து 30 ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியல் கேரியர் சைட்டு. ஸோ உங்களுக்கு கரூர் வைஸ்யா பேங்க்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியலாக வந்து இப்போ வந்து உங்களுக்கு ஜாப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் எப்படி வந்து செக் பண்ணுற மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பேஜ் இருக்கும். இதில் வந்து அப்ளை ஆன்லைன் சொல்லி கிளிக் here நீங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை நான் கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணது இங்கே வந்து பாருங்கள் வியூ ஆல் ஜாப்ஸ் நீங்கள் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ கரண்டாக வந்து என்னென்ன ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்தோன்னா லோடாகி உங்களுக்கு வந்து வரும். ஸோ இப்போ கரண்ட்டாக வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ரீஜனல் சேல்ஸ் மேனேஜர் வந்து ஒரு போஸ்டிங் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ரிலேஷன்ஷிப் மேனேஜர் கேட்டகரியில் போஸ்டிங் இருக்குது. ரிலேஷன்ஷிப் மேனேஜர்லேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கர்நாடகா இந்த இதில் உங்களுக்கான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த ஜாப் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சேனல் சேல்ஸ் மேனேஜர் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய ஜாப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பாருங்கள் 627 ஜாப் ஐடின்னு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேஷ் சவுத் ரீஜனில் இருக்கக்கூடிய போஸ்டிங் வந்து உங்களுக்கு ஃபில் பண்ண போகிறாங்க. ரிலேஷன்ஷிப் மேனேஜருக்கு வந்து எடுக்கிறாங்க. இது இந்த ஜாப் வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ நீங்கள் இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். லாஸ்ட் டேட் வந்து 30 ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். ஸோ ஜாபோட ஐடி வந்து பார்த்தோன்னா 627 நீங்கள் வந்து இதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதில் செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா பர்சனல் என்ட்ரி வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி ஆஃபரு, பேக்ரவுண்டு செக்ஸு, அதுக்கப்புறம் ஆன்போர்டிங், போஸ்டிங் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ இதில் வந்து பாருங்கள் டீட்டெயில்டு ப்ராசஸ் போல் நீங்கள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பர்சனல் என்ட்ரி வந்து இருக்க போது உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது. பர்சனல் என்ட்ரிக்கு வந்து பார்த்தோன்னா ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாத்தையுமே வந்து டேட்டு, வென்யூ எல்லாமே வந்து உங்களோட ரெஜிஸ்டர் இமெயில் ஐடிக்கு வந்து நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் அப்ளை பண்ணும்போது இமெயில் ஐடி வந்து கரெக்டாக கொடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ரெஜிஸ்டர் இமெயில் ஐடிக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. How to அப்ளைல வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இங்கே அப்ளை ஃபார் ஜாப் நீங்கள் லிங்க் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் போய் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரி வந்து உங்களுக்கு டீசெண்டான சேலரியாக தான் இருக்கும். ரிலேஷன்ஷிப் மேனேஜர்னால உங்களுக்கு 25Kக்கு மேலே தான் உங்களுக்கான சேலரி இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து வேரியபிள் பே இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். ரோல்ஸ் என்ன, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு ஜாபோட லொக்கேஷனை வந்து பார்த்தோன்னா இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கான ஜாப் வந்து இருக்க போகுது. இந்த இடத்துல வந்து பாருங்கள் அப்ளை ஃபார் ஜாப்னு இங்கே கொடுத்துருக்காங்க பற்றில, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி ரேஷர் நவுன்னு இங்கே கொடுத்துருக்காங்க. அதை கொடுத்து நீங்கள் ரேஷர் பண்ணிவிட்டு சைன்இன் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ரேஷர் நவுங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களோட user name, password, confirm password, so அதுக்கப்புறம் நேம் ஃபார்மேட்லேருந்து உங்களோட first name, last name, primary email type இந்த மாதிரி வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்களோ உங்களோட அட்ரஸ்லேருந்து எல்லா டீட்டெயில்ஸுமே கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சைன்இன் பண்ணி இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
ஸோ அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு பேங்கிங் அப்ரண்டிஸ் கூட வந்து ஜாப் வந்து இருக்குது. இங்கே ஜாப் ஐடி வந்து பாருங்கள் 445 கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா கரூர் வைஸ்யா பேங்க்கில் வந்து உங்களுக்கு அப்ரண்டிஸ் கேட்டகரிக்கு வந்து எடுக்கிறாங்க. இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து 30 ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் வந்து எடுக்கிறாங்க. இன்ஜினியரிங் இல்லாத கிராஜுவேட்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எனி டிசிப்ளின் தான், எந்த டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். பாஸ்ட் அவுட் வந்து பாருங்கள் 2022-23 வந்து இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஒர்க்கிங் நாலேஜ் இங்கிலீஷ் வந்து உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சால் போதும். அதே மாதிரி ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் மினிமம் 20 மேக்ஸிமம் 24க்குள்ளார இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும். அதுக்கான டேட்டு, டைமு, வெனு எல்லாமே வந்து உங்களோட ரெஜிஸ்டர் இமெயில் ஐடிக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஜாபோட நேச்சர் எல்லாமே இங்கே இதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சேலரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு 10,500 வந்து உங்களுக்கான மந்த்லி ஸ்டைஃபனாக வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ 1 இயர் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இதுக்கான அப்ரண்டிஸ் வந்து இருக்க போகுது. ஸோ இதில் வந்து நிறைய விஷயத்தை வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ பேங்கிங்கில் வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் 1 இயரில் வந்து நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ரண்டிஸோட சர்டிஃபிகேட் வச்சு கூட நீங்கள் வந்து வேறு ஜாப்பில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ வேறு பேங்கிங் செக்டரில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். எந்த ஜாபுக்கு நீங்கள் வில்லிங்கோ அந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.